அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ நம்ம ஒரு ஃபைனல் ஒன்றுக்கு வந்திருக்கோம். எல்லோரும் மிச்சம் ரெண்டு நாளை பிறகு மொபைல் ஃபோன் ஒன்று வழங்குவதற்காக அந்த ஃபைனலுக்கு வந்து ஏன் நாம் இந்த மொபைல் ஃபோன் ஒன்றை நம்ம பரிசாக வழங்கணும்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய மாணவர் மாணவிகளுக்கான காம்படிஷன் தான் இது. அந்த அடிப்படையில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று பரிசாக தருவதாக, ரெண்டு மொபைல், மூன்றாவது ரொக்கம் பத்தாயிரம், நான்காவது ரொக்கம் ஐயாயிரம் ரூபா ரொக்க பணமாக தருவதாக சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் போட்டிக்காக இந்த மொபைல் ஃபோன் போட்டிக்காக வேண்டி முந்நூற்றி பத்தொன்பது மாணவர்கள் போட்டிட்டு இருந்தீங்க. அந்த மொபைல் ஃபோன் முந்நூற்றி பத்தொன்பது மாணவர்களுக்கு ஏழு மாணவர்களை தெரிவு செய்து ஆக வேண்டும். அந்த ஏழு மாணவர் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. F F nineteen, Rifa Ranis, N four seven, MAYIZ, G G அறுபத்தி நாலு, ரம்ஜானி உம்மா, F F ninety four, Latha Saseen, R four seven, Anas ஏலம், J ninety, Ayesha Rehna, B B seventy three அனுஃபாங்கிற மாணவ மாணவியை தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. யார் அந்த ஃபைனல் இப்போ பார்க்கலாம். இப்போ யார் அந்த ஃபைனலுங்கிறத நாம் குழுமத்தில் இணைக்கணும். இவங்களை கொண்டு போய் நம்ம இந்த வீட்டில் என்டர் பண்ணி ஆகணும். வீட்டில் என்டர் பண்ணிவிட்டு இவங்க எல்லோரும் இந்த வீடுக்குள்ளே வந்துட்டாங்க. பார்த்தா விளங்கும் உங்களுக்கு, நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஐந்து வருட காலமாக A N F Tech இலவச பிடிஎஃப்கள் பதிவேற்றம் செய்து வரும் குழுமத்தினூடாக நீங்கள் அது மாதிரி பிரயோசனம் அடை அடைந்திருப்பீங்க. சில மாணவர்களை சில பெற்றோர்களை என்னால் அழைச்சி சொன்னாங்க, இவ்வாறான ப பேப்பர்கள் பதிவேற்றம் செய்ததால் மொபைல் ஃபோனூடாகவே நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம், ஃபோட்டோ காப்பி அடித்து படிக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதியில் மிகவும் பிரயோசனம்ங்கிற அடிப்படையில் சொன்ன அடிப்படை காரணமும் ஒரு காரணம். இவ்வாறான மொபைல் ஃபோன், இவ்வாறான கம்ப்யூட்டர், இவ்வாறான காசுகள் வழங்குவதற்கான காரணம் இதுவும் ஒரு காரணம் என்பதை மறந்துவிட வேணாம். நீங்கள் என்னை புத்தகங்கள் வாங்குவதனூடாக முதலாம் இரண்டாம் மூன்றாம் தவணை மாத்திரமல்ல, இலவச அப்பியாச அப்பியாச கொப்பியல், அது மாத்திரமல்ல பிரைவேட் பப்ளிகேஷன் புக்களை வாங்குவதனூடாக இவ்வாறான போட்டி நடத்துவதனூடாக ஒரு ஏழை மாணவனோ அல்லது பணக்கார மாணவனோ அல்லது மாணவர் யார் மாணவிகளோ பிரயோசனம் அடைய முடியும் என்கிறதை உங்களால் தங்களால் என்னால் கூற முடியும். இருந்தாலும் நாம் ஸ்பின் பண்ணுவோம், யார் அந்த டைட்டில் மொபைல் வீனருங்கிறத பார்க்க முடியும். அந்த டைட்டில் வீனரை நம்ம பார்த்துட்டோம். அநேகமாக என் ஃபோர் செவன் நம்ம கிடைச்சிருக்கு. வந்து N four seven title winner, mobile ஃபோனுக்கான title winner யாருங்கிறது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். வரும். யார் அந்த என் ஃபோர் செவன், என்ன குழுமத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதை நாம் பார்க்க முடியும். பி குழுமத்தை சேர்ந்தவங்களை தெரியுது எனக்கு. நாம் பார்ப்போம். நாம் எல்லாத்துக்கும் இடையில் நாம் பி குழுமத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். கொஞ்சம் இருங்க. ரைட், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பி குழுமத்துக்கு நான் வந்து ஒரு கலர் ஒன்று பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு லேசாக விளங்கும். பி குழுமத்தை சேர்ந்த என் ஃபோர் செவன் வாய்ஸ் நம்ம இதில் நாம் பி குழுமமாக மாற்றலாம். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறீங்க லைவாக. பி இப்போ அடுத்து நான் என்ன பண்ணி க கேள்விக்குறி வச்சுருந்தேன், யார் இந்த டைட்டில் வினர் தெரியாங்கிறதுக்காக குரூப் பி என்று நாம் என்ன பண்ணி ஆகணும். இடத்துல குரூப் பியில் நாம் பார்ப்போம். இடத்த என்ன பண்ணிவிட்டால் வரும் நம்மளோட title winner N four seven. N four seven யார்? காத்தாங்குடியை சேர்ந்த மாணவர். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஜிகே என்று கோல் கோட் நம்பர் வந்தாலே காத்தான்குடி தான். இவங்களுக்கான கா மே விரைவில் அவங்களோட இங்கே அழைக்கப்பட்டு ஆஃபீஸுக்கு அழைக்கப்பட்டு காத்தான்குடிங்கிற லேச லே லேசியனுக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கான பரிசுகள் மிகவும் மிக விரைவில் நான் வழங்கி வைப்பேன். அதுக்கான எல்லா ஆயத்தத்தோடு இருக்கணும். அவங்களோட தொலைபேசி அழைப்பினூடாக அவங்களை இங்கே வரவழைக்கப்பட்டு அவங்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். யாரும் கோவிக்க தேவையில்லை, எல்லாருக்கும் பொறுமையாக இருங்க, எல்லாருக்கும் பரிசுகள் இருக்குது. என்னோட இணைஞ்சிருங்க, குடும்பத்தில் எல்லாரையும் சேர்த்து சேருங்க. அது மாத்திரமல்ல, நிறைய புக்குகளை வாங்குங்க. நாம் இவ்வாறான பரிசு இது மாத்திரமல்ல, இன்னும் பத்தாயிரம் அல்லது ஐயாயிரம் ரூபா போட பணப்பரிசுக்கான போட்டி இது பின்னால் நடக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இனி வரும் காலங்களில் வாரங்களிலும் நீங்கள் இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.